கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஐந்திற்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஆறு ஐந்தை நான் உங்களுக்காக வாசிக்கின்றேன். யாக்கோபின் தேவனை தன் துணையாக கொண்டிருந்து தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கையை வைக்கிறவன் பாக்கியவான். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிற மனிதன் பாக்கியவான் என்றால் என்ன அர்த்தம்? ஆசீர்வதிக்கப்பட்டவன். ஒருவேளை இதுவரை கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்காமல் வாழ்ந்து கொண்டிருந்திருக்கலாம். யார் யார் மீதோ நம்பிக்கை வைத்து உங்கள் வாழ்க்கையை, உங்கள் நேரத்தை வீணடித்திருக்கலாம். இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை உன்னை தேடி வருகிறது. கர்த்தர் மேல் நம்பிக்கை வை மகனே, மகளே, நீ ஆசீர்வதிக்கப்படுவாய். ஆசீர்வாதம் வேண்டுமா? நீங்கள் யாராயிருந்தாலும் சரி, ஆசீர்வாதத்திற்காக அலைந்து திரிய வேண்டியதில்லை, நடந்து திரிய வேண்டியதில்லை, கண்ணீர் விட்டு அழ வேண்டியதில்லை. கர்த்தர் மேலே நம்பிக்கை வையுங்கள், உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். கர்த்தர் உங்களுக்கு நம்பிக்கை ஊட்டுகிற காரியங்களை நிச்சயம் செய்வார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். கர்த்தர் பேரில் நம்பிக்கை வைக்கிற மனிதன் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன் வாழ்க்கையில நீ கர்த்தர் பேரில் பற்றுதல் வைக்காமல் வாழ்ந்திருக்கலாம். பற்றுதலை, அன்பை எங்கெங்கோ வைத்திருக்கலாம், நம்பிக்கையை எங்கெங்கோ வைத்திருக்கலாம். ஆபிராமை குறித்து வேதம் சொல்லுகிறது, நம்புவதற்கு முடியாததை அவன் நம்பினான். அவனை கர்த்தர் ஆசீர்வதித்தார், அவன் பேரை பெருமைப்படுத்தினார். இன்றைக்கும் கர்த்தரை நம்பு மகனே, நீ ஆசீர்வாதமாய் மாறுவாய். அலைந்து திரிவதில்லை, இனி நீ அலைந்து திரிவதில்லை. கர்த்தரை நம்பு, ஆசீர்வதிக்கப்படுவாய். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.